இந்த வாரம் ஒரு 10 கஸ்டமருக்கு மாடு எடுக்கலைங்க. அந்த கஸ்டமருக்கு எடுக்க முடியலைங்க. முடிஞ்ச அளவுக்கு மாடு ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கஸ்டமருக்கு வந்து ஒரு 5 மாடு எடுத்திருக்கோம். அடுத்து கர்நாடகா கஸ்டமருக்கு எடுத்திருக்கோம். அடுத்து தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி இந்த ரோ ஃபுல்லாக தமிழ்நாடுக்கு எடுத்திருக்கோம். இன்னைக்கு செவலையிலையும் மாடு எடுத்திருக்கோம். மொத்தம் 20 மாடு பிளான் பண்ணியிருக்காங்கண்ணா.
20.
ஆமாம், ஃபர்ஸ்ட் பேட்ச் 4 மாடு போகுதுங்க.
ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கால் பண்ணேன்.
ஆ
கால் பண்ணி இந்த மாதிரி பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
இப்போ லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடி கால் பண்ணி மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்தோம், பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கோம்.
கேரளா பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்பு மினிமம் 20 லிட்டரு, மேக்ஸிமம் ஒரு 25 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ சரி,
ஒரு 20 லிட்டர் ஆவரேஜாக வர மாதிரி ஒரு 5 மாடு 100 லிட்டர் வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம்.
5 20 ഒരു വർഷത്തോണ്ട് 50 മാടാണ് ഞങ്ങളെ ടാർഗറ്റ്.
50 மாடு டார்கெட்டு.
ആ ഒരു വർഷം അത് ഗൗതമ ഓക്കെയാണ്
ஸோ
பாக்கி எல்லாம் கௌதம் பாய் கொடுத்துருக்கோம்.
നമ്മൾ കൊടുത്തരും.
மூணுமே செவலையாக போயிட்டீங்களாண்ணா?
நம்ம 3 வெயில் கிளைமேட்டுக்கு அதானே யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம நார்மலாக அவுத்து விட்டா மாடு மேயணும், கட்டையிலையும் தீனி போடணும், அவுத்து விட்டு மேய்க்கணும்.
ஆ ஓ
அதனால 3 செவில் ஏற்றுட்டேன்.
வந்த அன்னைக்கே மாடு எடுக்கணுன்ட்டுலாம் கிடையவே கிடையாதுங்கண்ணா. ஒரு வாரம் வந்து நம்மளை பார்த்து நம்ம மாடு எப்படி எடுக்கிறோம், எந்த மாதிரி மாடு தேவைப்படுறதுன்னு தெளிவாக வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக நம்மளோட இருந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வாரம் கூட மாடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ கருங்கல்பாளையம் வந்துட்டோம்.
ஆமாங்க.
ஸோ வியாழக்கிழமை அப்படின்னாலே கருங்கல்பாளையத்தில் ஸோ எல்லா விதமான கஸ்டமரையும் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம்.
ம், கண்டிப்பாங்க.
ஸோ பட்ஜெட் மாடலேருந்து topquality ஹெச்எஃப் இருக்கட்டும், செவல மாடாக இருக்கட்டும், அப்புறம் நாட்டு மாடு கிராஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய மாடுகளை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம்.
ம், கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா. கண்டிப்பாக
ஸோ கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா குறையில்லாமல் மாடுகளை பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே பார்க்கும்போது மாடு வரது எனக்கு பர்சனலாக கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது.
இன்றைக்கி மாடு வரது கம்மி தாங்கண்ணா. இந்த வாரம் ஒரு 10 கஸ்டமருக்கு மாடு எடுக்கலைங்க.
வந்த கஸ்டமருக்கே
அந்த கஸ்டமருக்கு எடுக்க முடியலைங்க.
ஆ ஆ
தெளிவான மாடு இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு மாடு ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிட்டிங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நல்ல மாடு மட்டும் எடுத்துருக்கீங்க.
நல்ல மாடு மட்டும் எடுத்திருக்கோம்.
ஓகே, இல்லை அப்படின்ற பட்சத்தில் அடுத்த வாரம் வர சொல்லிட்டீங்க.
அடுத்த வாரம் வர சொல்லிடுவோங்க.
சரிண்ணா. ஸோ இன்றைக்கி எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறோம்?
இன்னும் இன்றைக்கி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, கர்நாடகாலேருந்து வந்திருந்தாங்க, கேரளாலேருந்து வந்திருக்காங்கண்ணா.
ஆ சரி, ஓகே, எல்லா இடத்துலேருந்தும் வந்திருக்காங்க.
எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க.
சரிண்ணா, இன்னும் எடுக்க வேண்டியிருக்காண்ணா?
அண்ணா அவ்வளோதாங்கண்ணா, முடிஞ்சுது முடிஞ்சுது.
முடிஞ்சது. ஸோ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்லாருமே அப்படியே நம்ம சைடில் பார்க்குறோம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்,
சரி, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் செட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
சொல்லுண்ணா.
ஸோ நம்ம எதை ஆரம்பிக்க போகிறோம்ண்ணா இன்னைக்கு?
இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக ஹெச்எஃப்ல மாடு எடுத்துருக்கோண்ணா.
ஹெச்எஃப்.
ஆமாங்கண்ணா.
ஆ
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கஸ்டமருக்கு வந்து ஒரு 5 மாடு எடுத்திருக்கோம்.
ஆ
அடுத்து கர்நாடகா கஸ்டமருக்கு எடுத்திருக்கோம்.
ஆ ஆ
அடுத்து தேனி, திண்டுக்கல் இந்த மாதிரி இந்த ரோ ஃபுல்லாக தமிழ்நாடுக்கு எடுத்திருக்கோம்.
ஆ செவலையிலையும்.
இன்றைக்கி செவலையிலையும் மாடு எடுத்திருக்கோம்ண்ணா. எல்லாம் கலந்த மாதிரி எடுத்திருக்கோம் மாடு.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலான செலெக்ஷன் சொல்லிக்கலாம்.
பட்ஜெட் மாடு எடுத்திருக்கோம், ஹை ரேஞ்ச் மாடு எடுத்திருக்கோங்க.
ஆ ஸோ எல்லாமே இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா, அப்படியே ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு கஸ்டமரை பார்த்துருமா?
ம், பார்த்துலாங்கண்ணா.
ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ எந்த ஊர் போகுதுண்ணா?
பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சி.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாதிரி தெரியுது.
ஆமாங்க.
ஒன்று வந்து செவலையில் கொண்டு போயிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ என்ன மாதிரி கேட்டு வந்திருந்தாருங்க?
அண்ணா ஃபார்ம் டைப் அவங்க ஒரு எஸ்என்எஃப் ஃபேக்ட்டுக்காக ஒரு ஜெர்சி எடுத்திருக்காங்க.
ஆ ஆ
மொத்தம் 20 மாடு பிளான் பண்ணியிருக்காங்கண்ணா.
20.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேட்ச் 4 மாடு போகுதுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடான ஒரு செலெக்ஷனாக இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் இப்படி தான் கேட்டாங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா. ஒரு 15 நாள் டு 20 நாள் அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடுற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஆ எடுத்துருக்கீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். ம்,
சரி அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
சொல்லுண்ணா, எவ்வளோ நாள் தெரியும்?
அண்ணா ஒரு 6 மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே.
ப்ராப்ளி லைக் நானும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் வரலான்ட்டு.
ம்
இப்போ தான் அதுக்கான டைம் வந்துச்சு. ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி கால் பண்ணேன்.
ஆ
கால் பண்ணி இந்த மாதிரி பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆ
இப்போ லாஸ்ட் ஒன் வீக் முன்னாடி கால் பண்ணி மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஸோ நேரமாக வந்திருப்பீங்க சந்தைக்கு.
வாங்க எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம், எவ்வளோ வந்தாலும் எடுத்துக்கலாம்னு சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி வந்தோம், பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கோம். ஒரு 1:30க்கே வந்துட்டேண்ணா.
1:30க்கு வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு எப்போ எடுத்தாங்க மாடு?
எடுக்கும்போது அரௌண்ட் லைக் 4:35 பக்கம் ஆயிடுச்சுங்க.
அப்படிங்களா? சரிங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா 20 மாடு பக்கம் சொல்லியிருந்தாரு. ஸோ இன்றைக்கி எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா 4 தான் முடிவு பண்ணிட்டு வந்தீங்களா அப்படிங்க?
இல்லை, இன்றைக்கி வந்து 5 பிளான் பண்ணாங்க.
ஆ
பட் நான் வந்து மேக்ஸிமம் பிளான் பண்ண வந்து தலச்சன் கேட்டு வந்தோம்.
ஆ
தலச்சனில் வந்து 2 எடுத்திருக்கோம்.
ஆ
பட் அதனால தான் வந்து சரி ஒன்று கம்மி பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் எல்லாம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இருக்கேன்.
ஓகே. ஸோ இன்றைக்கான செலெக்ஷன் வந்து உங்களுக்கு எப்படிங்க இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணா, ரொம்ப பிடிச்சது.
ஆ சரிங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 மாடுங்களா?
ஆமாங்கண்ணா.
4 மாடு. சரி, நான் 4 மாடு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு எடுத்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாட்டோட ஆரம்பிக்கிறீங்க.
கண்டிப்பாக
ஸோ இந்த 20 மாடு எடுக்கிறதுக்கு வந்து இந்த 4 மாடு தான் வந்து முக்கியமானதாக இருக்கணும்.
கண்டிப்பாக
ஏன்னா இந்த மாடோடைய செலெக்ஷனை பொறுத்து தான் அவர் அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி பார்த்துலாம் வாங்கி கொடுத்தீங்க? அப்படி ஒரு மாடு எடுத்து சொல்லுங்களேன்.
அண்ணா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2ஆ நீத்துங்கண்ணா.
ஓகேண்ணா.
செவலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 5 லிட்டர் கறக்கும்.
பாஞ்சு.
ஆமாங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இதுவும் 2ஆ நீத்து தான்.
சரி.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்னா கொம்பு டைப்பு, சுழி சுத்தம், ஹெவி சைஸுங்க.
ஆ ஆ
அடுத்து இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சனு.
இது ஆ சரிங்க.
ஆமாங்கண்ணா. இது 6 பல்லு 2ஆ நீத்துங்கண்ணா. ம்,
ஸோ இந்த செலெக்ஷன் சொல்லுவோம் அடுத்த ஒரு 20 மாடு எப்போ வருவார் அப்படின்ட்டு.
கண்டிப்பாண்ணா. நல்ல மாடுங்க.
ஸோ அவர் எப்படி ஹாப்பிங்களா?
அது கேளுங்க அவர்கிட்ட.
அப்படின்னா
ஆ சரிங்கண்ணா. ஏன்னா நிறைய பேரை பார்த்துருப்பீங்க மாடு வாங்குறதுக்கு முன்னாடி. ஸோ கருங்கல்பாளையம் சந்தையிலையும் சரி மற்ற சந்தைகளையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இவர்கிட்ட என்ன பிடிச்சிருந்தது, நேரில் எந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தாருங்க?
ஆக்சுவலாக நான் சந்தைக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் பெருசாக அந்த யாரையும் காண்டாக்ட் பண்ணதில்லை ட்ரேடர்ஸ் மாதிரி.
ஆ ஆ
ஃபஸ்ட் டைம் பேசுனது கௌதமனா மட்டும்தான். எனக்கு வீடியோ நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன்.
ஆ
ஆனால் வே ஆஃப் கௌதமனா டீல் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் சரி வீடியோ தான் எடுக்கணுன்ட்டு வந்தது.
ஓகே. வீடியோவில் பிடிக்கும், நேர்லேயும் அதே மாதிரி பிடிச்சி ஒன்றும் மாற்றம் இல்லை.
நேர்லேயே அதே மாதிரி இருக்காரு. லைக் அப்ரோச்சபிள், லைக்
ஆ நேரில் ஒன்று, வீடியோவில் ஒன்று அந்த.
அப்படிலாம் இருக்கிறதுல அப்படிலாம் எல்லாமே அப்ரோச்சபிளாக இருக்காரு.
ஆ ஆ சரிங்க.
நம்ம கேட்டதை வாங்கி கொடுக்குறாரு, வந்து பார்க்குறாரு.
ம் நீங்கள் அடுத்து எப்போ வர ஐடியா இருக்குங்க?
அண்ணா அடுத்து வந்து ஒரு 2 வீக்ஸ் ஆஃப் டைம் நினைக்கிறேங்கண்ணா. ஒரு 2 வீக்ஸில் வந்து நெக்ஸ்ட் ஒரு பேட்ச் வாங்கணுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஸோ இந்த 4 மாடில் எத்தனை கண்ணு மாடு, எத்தனை செனைண்ணா?
நம்ம நாலுமே சென மாடு தான்.
4மே செனை.
ஆமாங்க,
ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வாரத்தில் போடுமா எப்படிங்க?
கண்டிப்பாக எல்லாமே ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆயிரும்ண்ணா. அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடும்.
ஸோ 20 நாள் இடைவெளியில் தான் இருக்குது.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. உங்களுக்கு திருப்தி இல்லைண்ணா? ஓகே, அடுத்தடுத்து உங்களை எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, நன்றிங்க. ஆனால் பொள்ளாச்சி கஸ்டமருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடோட பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
இது எந்த ஊர் போகுதுண்ணா?
அண்ணா கேரளா போகுதுங்கண்ணா.
கேரளா.
ஆமாங்கண்ணா.
ஸோ ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா கேரளாவும் சரி கர்நாடகாவும் சரி மாடு எடுத்து கொடுத்துட்டே இருக்கோம்.
ம் ம் கண்டிப்பாக.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்தாங்கண்ணா நம்மளை அப்ரோச் பண்ணி?
அண்ணா இன்னைக்கு கேரளா பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்பு மினிமம் 20 லிட்ரு, மேக்ஸிமம் ஒரு 25 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ சரி,
ஒரு 20 லிட்டர் ஆவரேஜாக வர மாதிரி ஒரு 5 மாடு 100 லிட்டர் வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோண்ணா.
100 லிட்டருக்கு ஆனா?
ஆமாங்கண்ணா.
ஆ. ஸோ கேட்டது வந்து 5 மாடு கேட்டாங்களா, 100 லிட்டர் கறவை மாதிரி கேட்டாங்களாண்ணா?
5 மாடு சேர்ந்து 100 லிட்டர். அண்ணா 100 லிட்டருக்கு மேலே கேட்டிருந்தாங்க.
ஆ.
நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு மாடு ஒன்று 20 லிட்டர் வச்சுக்கிட்டாலும் 5 மாடு ஒரு 100 லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்குங்கண்ணா.
ஸோ 5 மாடு 100 லிட்டரு, 5 மாடு 100 லிட்டரு.
அண்ணா கண்டிப்பாண்ணா 20 லிட்டர் ஆவரேஜ்.
ஸோ ஆவரேஜில் 20 பண்ணிட்டீங்க. ஸோ ஆனால் ஒரு சில மாடெலாம் பார்த்தீங்கன்னா மடி செட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
அண்ணா எச்சு கறக்கிறது இருக்குங்கண்ணா.
ஆ.
நம்ம ஆவரேஜ் சொல்லியிருக்கோண்ணா.
ஸோ ஆவரேஜ்னு சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக
சரிண்ணா. ஸோ கேரளா கஸ்டமர் அப்படின்னும் போது நேரமாக போயிடுவாங்க.
கண்டிப்பாண்ணா.
இருக்காங்களா அப்படிங்கண்ணா?
கஸ்டமர் இருக்காங்கன்னா பேசிடலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஸோ கேரளாலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆ
சொல்லுண்ணா, அண்ணனை எப்போ தெரியும், எப்படி வந்தீங்க?
அண்ணனே தெரிஞ்சவர், இன்னைக்கு தெரிஞ்சது.
അണ്ണന് ഇന്ന് തിരിയും.
ஆனா இந்த ஆளுக்கு நேரத்தை தெரியும்.
நேற்று.
நம்ம சலீம் பாய்
ஆ ஆ
സലീമായി കൊണ്ടുവന്നത് ഇന്ന് നമ്മൾക്ക് കിട്ടിയ ഒരു സാധനമാണിത്.
அவருக்கு நேரத்தை தெரிஞ்ச ஆளு.
ஆ
ഇനി അവിടുന്ന് അങ്ങോട്ട് ഞങ്ങള് തുടങ്ങിയിട്ടുള്ളൂ. ഞങ്ങൾ തുടങ്ങിയിട്ട് 8 മാസമായിട്ടുള്ളൂ.
ஆ ஆ
15 മാടം അവിടെ ഉണ്ട്. 5 20ആയി. ഒരു വർഷത്തോണ്ട് 50 മാടാണ് ഞങ്ങളെ ടാർഗറ്റ്.
50 மாடு டார்கெட்டு.
ആ ഒരു വർഷം അത് ഗൗതമ ഓക്കെയാണ്, നമ്മ
ஸோ
பாக்கியெல்லாம் கௌதம் பாய் கொடுத்துருந்தோம்.
കൊടുത്തരും. പിന്നെ നമ്മൾക്ക് ഓക്കെ ആണെങ്കിൽ അതെ
ஓகே. ஸோ அண்ணன் தான் இவங்களை வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படியாண்ணா?
கண்டிப்பாக. அவர் நம்ம ஃப்ரெண்டு சலீமு,
நம்ம ஃப்ரெண்டு.
ஆ. ஸோ இவர் எவ்வளோ நாளாக தெரியும் உங்களுக்கு?
அவர் நம்பர் ரொம்ப நாளாக பழக்கம்.
അതെ അതെ
ரொம்ப நாளாக பழக்கம். ஸோ அவர் வந்து இவங்க 2 பேரும் அறிமுகப்படுத்தினார் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவங்க ரெண்டே ஃப்ரெண்டு. அப்புறம் இவர் வந்து அறிமுகப்படுத்தி கொடுத்தாரு.
ஓகே. ஸோ மாடு வாங்கணும்னு கேட்டோடனே அண்ணன்ட்ட
അതെ,
ஆமாம், ஆமா, அண்ணங்கிட்ட சொல்லி நல்ல மாடு வேணும்னு சொன்னது.
ஆ
ஃபார்ம் டைப்பு மாடாக்கும், அதில் அனுசரித்து நல்ல மாடு தர சொல்லிச்சு.
ஆ.
அப்போ வாங்க, கண்டிப்பாக பண்ணி தரேன், வாங்க.
அதாவது அவங்க 2 பேருக்கும் அண்ணனை தெரியாது.
ஆனா இப்போ நல்ல மாடு கொடுத்து
ஆ
ഞമ്മക്ക് തിരില്ല,
அவங்க 2 பேருக்கு.
அண்ணன் தெரியாது, அண்ணன் தெரியாது.
ஆ.
எனக்கு ரொம்ப நாள் பிடிச்ச ஃப்ரெண்டு.
ഞങ്ങൾക്ക് ഇപ്പൊ തിരിയും.
ஓகே.
அப்போ அவங்கள ஃபார்ம் டைப்னால நல்ல மாடு வேணாம், ரைட்டு பட்ஜெட் லெவலில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வாங்க, அது மாதிரி பண்ணி தரேன்னு சொல்லி கவர்மெண்ட் நம்பி வந்தோம்.
ஆ.
அது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம ஃப்ரெண்டுக்கெல்லாம்.
சரிங்க. சரி, நீங்கள் வந்து நம்பிக்கையாக கூப்பிட்டீங்க. ஸோ அவங்க எந்த நம்பிக்கையில் இவரை நம்பினாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் வந்து பார்த்ததுனால வந்து பார்த்து அதை எடுத்து கொடுத்தா அவருக்கு திருப்தியாக இருக்குது.
இல்லை வீடியோலாம் அனுப்பிச்சிங்களா அப்படிங்க?
ஆமாம், ஆமாம், அவர் சொல்லி காமிச்சு கொடுத்தேன், திருப்தியாக இருக்குது அவங்களுக்கெல்லாம்.
ஆ. ஓகே.
ഇനി ഞങ്ങൾ ഇങ്ങോട്ട് വരുന്ന ആവശ്യമില്ല,
எல்லாம் பரவாயில்ல.
ஆ.
അങ്ങോട്ട് വിട്ടോളൂ,
இனி ஃபோன் பண்ணிட்டு கௌதம் பாய் அனுப்பி விடும்.
ஃபோன் பண்ணி வீடியோ விட்டு அவரே விட சொல்கிறாரு.
അവര് വരും. ഞങ്ങൾക്ക് വിശ്വാസം അങ്ങനെ ഒരു മനുഷ്യനെ കാണുമ്പോൾ നമുക്കറിയാൻ കഴിയും ആളെങ്ങനെയാന്നുള്ളത്.
கண்டிப்பா.
ஏன்னா ஒருத்தர் பார்க்கும்போது தெரிஞ்சிடும் அவர் எந்த அளவுக்கு பண்ணுவார்.
അതാണ് നമുക്ക് പിടിച്ചത്. ഓക്കെ, അതെ അതെ.
ஓகே, சொல்லுண்ணா. ஒரு நாள் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லுங்கள், எந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தாருங்க உங்களுக்கு?
ஆ எல்லாம் நல்லா நல்லா இருக்கு.
ஆ
எடுத்து 5 மாடு எடுத்து வந்தது எல்லாமே நல்ல மாடு, ஃபார்ம் டைப்பு மாடு.
தெளிவாக இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு 50 மாடு தேத்தணும்னு சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு
இன்னும் ஒரு 50 மாடு எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
അതെ, ഒരു വർഷത്തോടെ
ஆ
மொத்தம் ஒரு வருஷத்துல 50 மாடு நான் டார்கெட் அது.
ஸோ இந்த வருஷம் டார்கெட்டு.
ടാർഗറ്റ് അവർക്ക്.
ஆ
ഇപ്പൊ 30-40 മാട് കെട്ടാനുള്ള ഇതുണ്ട്, ഷെഡ്
ஆ
ஷெட்டு நல்ல நல்ல ஷெட் இருக்கு.
ഉണ്ട്. ഒരു 30 ഒരു 10 ഇനി അടുത്ത സ്ഥലം റെഡിയാക്കി വെച്ചിട്ടുണ്ട്.
ஓகே. ம்
അപ്പൊ നമ്മൾ ഒന്നായിട്ട് എടുക്കുന്നില്ല, അഞ്ചെണ്ണം അഞ്ചെണ്ണം അങ്ങനെ ഘട്ടം ഘട്ടമായിട്ട് ഒരു 2 മാസം 3 മാസം കഴിയുമ്പോൾ അഞ്ചെണ്ണം എടുക്കുക.
ம்
അപ്പോഴല്ലേ നമുക്ക് അതിന്റെ ഇതായിട്ട് ശരിയായിട്ട് പാല് കിട്ടുള്ളൂ.
ஓ
അതിനുള്ള സ്റ്റാർട്ട് ചെയ്യാന്ന് പറഞ്ഞു.
சரிண்ணா, கஸ்டமர் பேசிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 மாடு வரைக்கும் பண்ணையில் ரெடி பண்ணுற அளவுக்கு இடமும் இருக்குது.
கண்டிப்பா
ஸோ உங்களை நம்புற அளவுக்கு இதுவும் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ உங்களை நம்பிட்டாங்க. இந்த 50 மாடு நீங்கள் தான் எடுக்கணுன்ற மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த 50 மாடு எப்படி பிரிக்க போகிறீங்க? ஏன்னா எந்தெந்த டைமில்?
அண்ணா ஒரு 5 5 மாடாக தான் நம்ம எடுத்து கொடுப்போம்.
5 5 மாடா?
பேட்ச் பேட்சாக தான் அண்ணா.
இப்போ மாதம் மாதம் 5 அப்படின்னா?
மாதம் மாதம் 5, ஒரு 40 நாளைக்கு ஒரு 5, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு 5 அப்படி
അതെ,
ஆ ஓகே.
நம்ம பார்த்து எடுக்கிறது தான்
ஒவ்வொரு டைம் எடுக்கிறதும் செட் ஆகணும்.
செட்டா. ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஸோ அந்தளவுக்கு வந்துடுவாங்க. ஓகே, ஃபஸ்ட் டைமில் உங்களை பிடிச்சி போச்சு.
ம்.
அடுத்தடுத்து ஃபோன் பண்ணி
நம்மள பிடிக்கலன்னா மாடு செலெக்ஷன் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
ഇല്ല നമ്മളൊന്ന്
அப்படி.
അല്ല രണ്ടും
ஆ
இல்லை, கௌதம் பாயே பிடிச்சிருக்கு.
ഓക്കെയാണ്. ഗൗതം പിടിച്ചിരിക്ക്.
ஆ
അത് നമ്മള് ഫാം ഒന്ന് വരട്ടെ, കാണട്ടെ, അഭിപ്രായം പറയണം.
பிடிச்சிருக்கு. ഒന്ന് கௌதம் பாய் அங்கே வந்து விசிட் பண்ணி
ஆ
വിസിറ്റ് പണിയിട്ട് എന്താണ് നമ്മളെ അടുത്ത പരിപാടി എന്താ വെച്ചാല്.
ஆனால் நீங்கள் மாடை பிடிச்சிருக்குன்னீங்க, ஆனால் அவர் உங்களை பிடிச்சிருக்குன்னாரு.
ம்.
അതെ,
ஆ
அதான் அதான்.
മാട് പിന്നെ ഫസ്റ്റ് നമ്മള്
ஏன்னா உங்களை பிடிச்சாதான் நல்ல மாடுகளை எடுக்க முடியுன்றது அவங்க
கண்டிப்பா
അതെ അതെ
நம்பிக்கை.
கண்டிப்பா
ஃபஸ்ட்டு கௌதம் பையை நம்பிச்சிருக்கு, அவர் மாடு எடுத்து கொடுத்துருக்கு, எல்லாமே சரி வரும்.
ஆ ஆ ஓகே. ஸோ அடுத்தடுத்து படிப்படியாக டெவலப் பண்ணுவீங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள 50 மாடு.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ശരി.
ஓகே.
ஓகே, அடுத்தடுத்து பார்க்கலாம். சரிண்ணா, அடுத்து எந்த ஊர் கஸ்டமர்ண்ணா?
நான் அடுத்த கஸ்டமர் கல்பாக்க கஸ்டமர் பார்க்கலாங்கண்ணா.
கல்பாக்கம்.
ம்.
நான் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்துலேருந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், 3 மாடு எடுத்துருக்கேண்ணா.
சரிங்கண்ணா, எத்தனை மாடு எடுத்துருக்கீங்கண்ணா? எந்தெந்த மாடுண்ணா?
இந்த மாடு, இந்த மாடு, இந்த மாடுண்ணா.
ஸோ மூணுமே செவலையாக போயிட்டீங்களாண்ணா?
ஆமாம், 3 வெயில் கிளைமேட்டுக்கு அதானே யூஸ் ஆகும்.
ஆ
ஏன்னா நம்ம நார்மலாக அவுத்து விட்டா மாடு மேயணும், கட்டையிலையும் தீனி போடணும், அவுத்து விட்டு மேய்க்கணும்.
ஆ ஓ,
அதனால் 3 செவல் ஏற்றுட்டேன்.
நீங்கள் வந்து அப்படியே ஓப்பனில் கட்டுறவங்க, பண்ணெல்லாம் கிடையாது.
ஓப்பனில் கட்டுறவங்க. செட்டு இருக்குது.
ஆ
ஆனால் நம்ம நார்மலாக மேய்ஞ்சாலும் கொஞ்சம் மாடு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆமாம்,
கட்டையில இருந்தாலும் கொஞ்சம் கால் நடமாட கொஞ்சம் இருந்தால் தான் மாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக
அதனால மாடு 3த்தையும் சேவல்லே எடுத்துட்டேன்.
செவலையிலே போயிட்டீங்க.
சேவல்லே போயிட்டேன்.
சரிண்ணா, இந்த சந்தைக்கு நீங்கள் புதுசாக எப்படிங்க?
இப்போ தான் புதுசு தான் சந்தைக்கு புதுசு.
ஆ ஆ
அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், இதுமாரி நான் வரேன்னா ரொம்ப நாள் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன், 3 வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறேண்ணா, உங்களை வந்து ஒரு 3 மாடு எடுத்துக்கணுண்ணா.
ஆ ஆ
4 மாடு எடுக்கலான்னு பார்த்தேன்.
ம் ஆ
சரி, காசு பட்ஜெட்டில் 3 மாடு எடுத்துட்டேன். சரி, இன்னும் ஒரு 2-3 மாதம் கழித்து திருப்பி வந்து மாடு எடுக்கலாம் அண்ணன்கிட்ட சொன்னேன். நான் சொன்ன ஒரு 50-60 ரூபாவில் சொன்னேன். அப்புறம் பார்த்தா ஒரு அனுசரித்து ஒரு இதில் எடுத்து கொடுத்தாரு.
ம் ஓகே.
போதும்.
சந்தையில் எப்படிண்ணா இருக்குது மாடு வரத்துலாம்?
சந்தையெல்லாம் நான் ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்க நல்லா இருக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா.
ஆ பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாடு இருக்குது.
பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாடு இருக்கா, ஒன்று ஒன்று ஒரு ரேட்டாக இருக்குது.
ஆ ஆ விலை தான், காசுக்கு ஏற்ற விலை தான்.
விலை தான், காசு இருந்தால் நல்லா இது பண்ணலாம்.
மாடு இருக்குது, பணம் வச்சா வாங்கலாம்.
மாடு இருக்குது, பணம் வச்சா வாங்கலாம் மாடு.
Okay okay. நீங்கள் உங்கள் செலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி செவலையிலன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம், செவலிலே முடிவு பண்ணிட்டேன்.
கல்பாக்கன்றது வெயில், நீங்கள் வந்து ஃபார்மும் பண்ணுறீங்க,
வெயில். ஆமாம், இப்போ புதுசாக ஃபார்ம் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வேலைக்கு போயிருந்தோம், இப்போ புதுசாக ஃபார்ம் பண்ணுறோம்.
ஓப்பன் டைப்பில். ம் ஓகே. நீங்கள் மேய்ச்சல்லையும் வளர்க்குறதால இந்த மாதிரி போயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஓவராலாக எப்படி இருந்துச்சு சந்தையும் சரி அண்ணனுடைய வாங்கி கொடுத்து?
அண்ணனோட சொன்னேன், அண்ணன் சொன்ன மாரி எடுத்து கொடுத்தாப்புல. அண்ணன் இந்த ரேட்டுக்கு ஓணுண்ணா இது சொன்னேன், கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாரு.
ஓகே, திருப்தியாக போகிறீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம்.
ஓகே, நன்றிங்க.
ஆ.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
செந்தூருங்கண்ணா?
மாஸ்திகோடன்பதிங்கண்ணா.
எங்கண்ணா?
மாஸ்திகோடன்பதி, கோயம்புத்தூர்.
சரிங்க, கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து வரீங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செவலையில் எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சிந்தி கிராஸ் மாதிரி தெரியுது.
ஆமாங்க.
சொல்லுண்ணா, எப்படி வந்தீங்க, என்ன மாதிரி செலெக்ஷன் இது?
கௌதமண்ணா யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேங்கண்ணா. பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்தேங்க.
சரிங்க, ரெண்டு பேரும் வந்தீங்களாண்ணா?
ஆமாங்க.
ஓகே. எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணுறோங்க.
6 மாதமா. சரிங்க. ஸோ சந்தைக்கு வந்தோடனே சரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹெச்எஃப் முடிவு பண்ணுவாங்க, இல்லை செவலை முடிவு பண்ணுவாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ நீங்கள் என்ன முடிவு பண்ணிட்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு 5 லிட்ரு அந்த மாதிரி கறக்கலாம் எடுத்துகிட்டு அப்புறமேனா ஹெச்எப் எடுத்துக்கலாம் அப்படின்னு.
ஓகே, பிகினிங்கில் இந்த மாதிரி மாடு போயிடலான்னு முடிவு பண்ணீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஸோ ரெண்டுமே எத்தனாவது பல்லுங்க?
இது 6 பல்லுங்க.
6 பல்லு. ரெண்டுமே 6 பல்லு.
ஆமாங்க.
ஈத்து?
ரெண்டாம் நேற்றுங்க.
ரெண்டாம் ஈத்து. ஸோ கேட்டது அப்படி தானுங்களா?
நாங்கள் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தோம்.
அந்த மாதிரி தான் கேட்டீங்க. சரிங்க. சராசரி எத்தனை லிட்டர் வரும்னா இருங்க ஒரு மாடம்?
5 குறையாது அப்படின்னாங்க.
ஒரு ஒரு மாடம்.
ம்.
ஓகே. கண்ணு போகிறது எத்தனை நாளுங்க?
கன்று போகிறதுக்கு 5 நாள் ஆகுங்க.
15 நாள். ஸோ சந்தைக்கு இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் வரீங்க. செலெக்ஷன் எப்படி இருந்துச்சு, சந்தை எப்படி இருந்துச்சுங்க?
நல்லா இருந்துச்சுங்கண்ணா. மாடுகள்லாம் நிறையா வந்துச்சுங்க. நல்லா எடுத்து கொடுத்தாருங்க.
நல்லா எடுத்து கொடுத்தாரு. ஓகே. நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே அமைஞ்சுதுங்களா?
ஆ ஆமாச்சுங்க.
அமைஞ்சது. சரிங்க. ஓகே, நன்றி.
ஆ.
ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமர்ட்டையும் பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா,
ஸோ மாடோடைய செலெக்ஷனை பற்றி நீங்கள் பேசுகிறத விட அவங்களே பேசிட்டாங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ பார்த்து இன்றைக்கி வந்து வாங்கின மாதிரி தெரில.
கண்டிப்பாக
6 மாதம்ன்றாங்க, ஒரு வருஷம்ன்றாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறதா சொன்னாங்க.
தொடர்ந்து 3 வருஷமாக வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா அப்பா காலத்து தாத்தா காலத்துலேருந்து நம்ம வியாபாரம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக அதை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம மக்களும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஆ.
நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் மாடு ரெகுலராக எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நம்ம ஃபோன் பண்ணி கஸ்டமர் வராங்க, இங்கே ஃபோன் பண்ணாமையும் வராங்க.
ம்.
இங்கே மார்க்கெட்டில் தான் இருப்பாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம கஸ்டமர் வராங்க.
ஓகே.
மாடு எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு அவங்க எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
ம். வியாழக்கிழமை சந்தை அப்படின்னாலே ஈரோடு கருங்கல்பாளையன்றது ஆல் ஓவர் எல்லா இடத்துலையும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் தெரியும் தெரியும் தெரியும்ண்ணா.
ஸோ அங்கே நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்கன்றதும் தெரியும். ஸோ அதனால் நேரடியாக வந்துடுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நேரடியாக வந்துடுறாங்கண்ணா.
ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா பிஃபோராக ஒரு 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணி பேசிட்டு வருவாங்க.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கும் பேசிட்டு வராங்க.
பேசாமல் வர கஸ்டமராக ஜாஸ்தி இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
நிறைய இருக்காங்கண்ணா, நிறைய இருக்காங்க. ஆமாங்க.
ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பாக.
சரிங்கண்ணா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கஸ்டமர் ஆதரவு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா நியாயமாக எடுத்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா மாடு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து மாடை பற்றி புரிதல் இருக்கிறது இல்லை.
ம். கண்டிப்பாண்ணா.
மாடு என்ன, எத்தனாவது ஈத்து, என்ன கறவை, இப்படி மெயினான விஷயங்கள் கூட தெரியாமல் நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பாக. நிறைய பேர் வராங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா, டாக்டர் வந்து தெளிவான டாக்டர் எங்கேயுமே கிடையாதுங்க.
ஸோ ஆ
இப்போ மாட்டுக்கு வந்து அதுக்கு என்ன ப்ராப்ளம்னு கூட டாக்டருக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது.
ஆ
அதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் வந்து தவிக்கணுங்கண்ணா. மாட்டை பற்றி மக்களுக்கு வந்து ஓரளவுக்குனாச்சும் தெரிஞ்சிருக்கணும்.
அதாவது மாடு வாங்குறவங்களே டாக்டராக மாறணும்.
கண்டிப்பாக ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ
அந்த மாடு தீனி தீங்கலைன்னா அதுக்கு உண்டான காய்ச்சலா அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துக்கணும்.
ஆ
தெளிவாக பார்த்தா மட்டும்தான் அந்த மாடை நம்ம ரெக்வயர் பண்ணி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டுட்டு போக முடியுங்க.
ஓகே.
நான் மாடு தீனி தீங்கலை, தண்ணி குடிக்கல, இன்னைக்கு குடிக்கல, நாளைக்கு குடிக்கும் அப்படின்னு நம்ம மாட்டை விடக்கூடாது.
ஆ
ஸ்டார்டிங்கே நம்ம தீனி தீங்கலை, தண்ணி குடிக்கலைங்கும் போது அந்த மாட்டுக்கு கம்பல்சரி காய்ச்சல் இருக்கும்.
ஓகே
மெயினாக வந்து காய்ச்சல் இருந்தால் மாடு சாப்பிடாது. அதை தெளிவாக பார்த்துக்கணும்.
ஓகே
மக்களும் வந்து ஆதரிக்கணும். வர கஸ்டமர் வந்து மாடு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா மாடை நம்ம முழுக்க முழுக்க தரவாக நம்ம பார்த்துக்கணும். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிட்டு போகிறத அவங்க தரவாக செக் பண்ணி அவங்க தரவாக அவங்களோட மெயின்டெனன்ஸுக்கு கொண்டுட்டு போயிடணுங்க.
ஓகே.
ம்.
அதாவது சந்தையோட நம்ம பொறுப்பு முடியுது, கஸ்டமரோட பொறுப்பு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக ஆரம்பிக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி சொல்லாங்க. ம்.
முழுக்க முழுக்க அவங்க முறையாக பராமரித்து மாடுக்கு தேவையானது என்ன, அது என்ன பிரச்சனையில் இருக்குது, அதுக்கு சரியானதை கொடுக்குறோமா அப்படின்னு எல்லாமே அவங்க தெரிஞ்சுக்கிட்டு முறையாக பண்ணாங்கன்னா இன்றைக்கும் பால் பண்ண வெற்றிகரமாக.
ம். ம். கண்டிப்பாக. கண்டிப்பாக. நம்ம வீடியோலையும் நம்ம சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ஃபார்ம் வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் மாட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன போடணும், அது தீவனத்துக்கு உண்டானது என்னென்ன பண்ணணும்னு முதற்கொண்டு நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம்.
ம் ம்
அதை பார்த்து ஃபாலோ பண்ணலாங்க. டவுட்னா நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாங்க. எதுனாலும் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ம்
மெயினாக வந்து நம்மளை தேடி வர கஸ்டமரு ஒரு ஃபார்ம் டைப் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா வந்த அன்னைக்கே மாடு எடுக்கணுன்ட்டுலாம் கிடையவே கிடையாதுங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஒரு வாரம் வந்து நம்மளை பார்த்து நம்ம மாடு எப்படி எடுக்கிறோம், எப்படி மாடு செலெக்ஷன் பண்ணுறோம், எந்த மாதிரி மாடு தேவைப்படுறதுன்னு தெளிவாக வந்து ஒரு வாரம் ஃபுல்லாக நம்மளோட இருந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வாரம் கூட மாடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் ஏன்னா இன்னைக்கு கூட 2-3 கஸ்டமர் அப்படி பார்த்தேன்.
கண்டிப்பாக இன்னைக்கு கூட ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுற கஸ்டமர் 2-3 கஸ்டமர் கூட இன்னைக்கு வந்தாங்க, நம்மளோட இருந்தாங்க, தெளிவாக பார்த்தாங்க.
ம் ம் ம்
நெக்ஸ்ட் வீக் வராங்கன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கலாங்க. வந்துட்டாங்கன்னு மாடு எடுத்து கொடுக்க போகிறது கிடையாது.
ம்
புதுசாக வராங்கன்னா ஒரு வாரம் வந்து பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வாரம் மாடு எடுத்துக்கலாங்க.
எந்த அவசரமும் கிடையாது.
எதுக்கும் அவசரப்பட வேணாங்க. எப்பயினாலுமே மாடு இருக்குங்க.
ஆ
மாடு இது வந்து கிடைக்காத பொருள் கிடையாது. நல்ல மாடு நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க எப்படினாலும்.
எடுத்துக்கலாம், எந்த அவசரமும் கிடையாது. பொறுமையாக மாடை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மாட்டுக்கான தீவனங்களையும் சரி ஸ்டாக் ரெடி பண்ணிக்கிட்டு.
எதுவும் அவசரப்பட கண்டிப்பாக தீவனங்களையும் ரெடி பண்ணிக்கணும், ஃபார்மும் ரெடி பண்ணிக்கணும்.
ஆ
அதுக்கு உண்டான மாடு போய் அங்கே இறங்குனா மாட்டுக்கு உண்டான எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே அங்கே இருக்கணுங்க.
ஏன்னா ஒரு சிலர் வந்து மாடு வாங்கி போய் கட்டிட்டதுக்கு அப்புறம் தான் வைக்கோல் வாங்குறதா இருக்கட்டும், தவிடு தண்ணி வாங்குறதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் அதுக்கப்புறம் ரெடி.
ம். கண்டிப்பாக. ஆமாங்க. கண்டிப்பாக. எல்லாம் வாங்கி கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஷெட்டே வாங்கி கட்டினதுக்கு அப்புறம் தான் ரெடி பண்ணுறாங்க.
அது வரைக்கும் மரத்தடி நல்லா
அதெல்லாம் நம்ம நம்ம சொல்றதெல்லாம் தெளிவா எல்லாம் முடிச்சுட்டு வாங்க, மாடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதான் நீங்கள் முன்னாடியே சொன்னது தான்.
கண்டிப்பா.
சந்தையில் எடுக்கலாம், இல்லை வீக் டேஸ்லயும் எடுத்துக்கலாம், எந்த அவசரமும் கிடையாது.
எப்ப வேணாலும் மாடு இருக்குங்க. எந்த நாள் வந்தாலும் மாடு இருக்கும் நம்ம கிட்ட. நீங்க எப்பயினாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஓகே, முறையா ரெடி பண்ணிட்டு வாங்க, நல்ல மாடு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதான் கஸ்டமர் சொல்ல வர்றது.
கண்டிப்பா.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
ஸோ இன்னைக்கான சந்தையை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்.
ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு லோட் பண்ணுற வேலை எல்லாம் இருக்குது.
ஆமாங்கண்ணா, வண்டி லோட் பண்ணணும். கண்டிப்பா.
ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் தொடர்ந்து பார்ப்போம்.
பார்க்கலாங்கண்ணா. பார்க்கலாம்.
நன்றிண்ணா.
நன்றிங்க.